முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இது சூப்பரான ஒரு வீடியோ. எப்போவுமே வந்து நம்ம நிறைய வீடியோவில் முக்கால்வாசி பார்த்திங்கன்னா ஒரு சம்பவத்தை வச்சு நம்ம வந்து சில மிராக்கல்ஸ் பார்ப்போம். இல்லைன்னா அதுலேருந்து நமக்கு என்னென்ன படிப்பினைகள்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இன்றைக்கி வந்து இந்த சம்பவத்தில் இருந்து நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. என்னென்னா, இது நமக்கு ஜென்ரலாக வந்து ஒரு பூஜையோ ஒரு வேண்டுதலோ வைக்கும் போது என்ன மாதிரி தடங்கள்லாம் வரும், அதுக்கு சில சமயம் வந்து எப்படி அந்த பூஜையை நடத்தி முடிக்கிற வரைக்கும் நமக்கு வந்து சில விஷயங்கள் அதிசயங்கள் நடக்கும். அது எப்படி நடத்தி முடிச்சோன்னே தெரியாது, அந்த மாதிரி நடக்கும். சில சமயம் நம்ம என்ன பண்ணாலும் சில விஷயங்களை பண்ணவே முடியாது, அந்த மாதிரியும் நடக்கும். ஸோ அது மாதிரி ரெண்டு விஷயமும் பார்க்க போகிறோம். அதே மாதிரி சில சம்பவங்கள்லாம் நடக்கும்போது ஒரு வீடியோவோ அல்லது யாராவது ஒரு சம்பவத்தை சொல்லி நம்ம கேட்கும்போதோ நமக்கு உடனே தோணும், ஐயோ இது வந்து கண்டிப்பாக இது அந்த கடவுளோட வேலை தான், இது அந்த க க மேலே இருக்கிற ஒருத்தர் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவம்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு தோணும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு சம்பவம் பார்க்க போகிறோம். இது எல்லாமே ஒரே ஒரு சகோதரிக்கு நடந்தது தான். என்னங்கிறது இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். நம்ம ஆன்மீக பயணத்தில் அடுத்த லெவலில் எடுத்துகிட்டு போகிறதுக்கான நிறைய வீடியோக்கள் நம்ம பப்ளிஷ் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு துளி கூட ஏமாற்றமே இருக்காது. ஓகே, இப்போது இந்த சம்பவங்கள் நடந்ததெல்லாம் சென்னையில் இருக்கிற ஒரு சகோதரிக்கு தான். இவங்க கிட்டத்தட்ட எனக்கு ரெண்டு மூணு மாதம் முன்னாடியே இதெல்லாம் அனுப்பிச்சிட்டாங்க. நம்ம வீடியோ போடாதனால எல்லாம் வந்துட்டு டிலே ஆயிடுச்சு. என்னென்னா, இப்போது நம்ம சகோதரி வந்து சின்ன வயசுலேருந்து முருகரை வந்து அவங்க கும்பிட்டது இல்லை. ஆக்சுவலி அவர் பெரிய ஈடுபாடும் வந்ததில்லை. அவங்க ஆக்சுவலி ரொம்ப வருஷமாக வந்து சாய்பாபா த பக்தராக இருந்திருக்காங்க, ஒரு தீவிர பக்தராக இருந்திருக்காங்க. முருகர் கோயிலுக்கு பக்கத்துலேயே தான் ஆக்சுவலாக அவங்க வீடு இருக்குது. நடந்து போகிற தூரத்தில் தான் முருகர் கோயில். அடிக்கடி முருகர் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் அவர் இருக்குது. ஆனால் அவன் அவங்களுக்கு அது ஒரு பெரிய ஈடுபாடு இல்லாமல் இருந்திருக்கு ரொம்ப நாளாகவே. அப்போ அவங்க எதேச்சியாக வடபழனி கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. சில சமயம் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, வாழ்க்கையில் வந்து ஸ்மூத்தாக ஒரு விஷயங்கள் போயிட்டுருக்கும். அப்போ வந்து ஒரு புயல் அடித்த மாதிரி வந்து நமக்கு ஒரு சில சம்பவங்கள் நடக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் முருகர் வந்து இவங்க வாழ்க்கையில் ஒரு புயல் அடித்த மாதிரி உள்ளே வந்திருக்காரு. அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல. வடபழனி கோயில் போயிட்டு வந்ததுலேருந்து முருகர் மேலே வந்து அந்த அன்பும் பாசமும் ஈடுபாடும் அளவுக்கு அதிகமாக மிதமிஞ்சிய அளவில் அவங்களுக்கு வந்திருக்கு. அவங்களுக்கே புரியல நமக்கு என்ன நடக்குது, நமக்கு ஈடுபாடே இல்லாமல் இருந்த ஒரு கடவுள்கிட்ட நமக்கு என்ன இவ்வளோ ஈடுபாடு அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் அதுக்கு பதில் தெரியுதா? மோஸ்ட்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஏன்னா சகோதரி வந்து முருகரை சூஸ் பண்ணி ஓகே உன் மேலே பாசமாக இருக்கேன் அப்படி, இனிமேல் உன் மேலே ரொம்ப ஈடுபாடு இருக்கேன் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணல. முருகர் வந்து சகோதரி வாழ்க்கையில் வரணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. அவரோட கடைக்கண் பார்வை சகோதரி மேலே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லணும். அதனால் நீங்கள் பாருங்கள் எவ்வளோ ஒரு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவம்லாம் நடக்குதுன்னு. இவங்களுக்கு வந்து அப்போ இருந்து வந்து தீவிர முருக பக்தராக ஆயிட்டாங்க. இவங்க வந்து எல்லா முருகர் கோயிலுக்கும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே முன்னாடி இருந்ததுக்கு ஆப்போசிட் அப்சைட் டவுனாக மாறிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு இது இது ஆக்சுவலி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சாய்பாபா கும்பிடுற எல்லாருமே கிட்டத்தட்ட வந்து முருகரை வந்து ரொம்ப ஈடுபாடோடு கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது முருகர் அப்படிங்கிறது tamil கடவுள், நமக்கு நம்ம பிறந்ததுலேருந்தே முருகரை நமக்கு இந்து சமயத்தில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து ரொம்ப தெரியும் அப்படின்னாலும் அந்த அளவுக்கு அதிகமான ஒரு ஈடுபாடு அப்படிங்கிறது சில குறிப்பிட்ட காலகட்டத்திலேருந்து தான் தொடங்கியிருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி நிறையா சாய்பாபா டிவோட்டிஸ்க்கு இப்போ வந்து முருகர் மேலே இந்த ஈடுபாடு, மிதமிஞ்சிய ஈடுபாடு இப்போது இந்த மெயினாக இந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வர தொடங்கியிருக்கு. நான் கேள்விப்பட்டதை வச்சு சொல்கிறேன். அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு என்ன நெருடல்னா, பாபா வந்து ஒரு வேளை கோச்சுக்கு வரோம். ஏன்னா பாபா டிவோட்டிஸ் வந்து பாபாவை ஜஸ்ட்டு ஒரு சத்குருவாக மட்டும் பார்க்க மாட்டாங்க, வீட்டில் இருக்கிற அண்ணன், அப்பா, தாத்தாவா எல்லாமாவும் பார்ப்பாங்க. அதனால் ரொம்ப பாபாவை பார்க்குற விதமே பார்த்திங்கன்னா பாபா டிவோட்டிஸ் ஒவ்வொருத்தரும் ஒரு விதமாக பார்ப்பாங்க. அப்போ திடீர்னு இவங்க வந்து ஃபுல்லாக ஈடுபாடெல்லாம் முருகர்கிட்ட போயிடுச்சு. அவங்களுக்கே என்ன ஒரு மனசில் தோணியிருக்குன்னா, ஐயோ பாபா கோச்சுக்கு வரா அந்த மாதிரியெல்லாம் தோணிட்டு இருக்கும்போது அவங்க ஒரு நாள் அதை பற்றி நினச்சிட்டு இருக்கும்போதே அவங்களுக்கு சாய்பாபா மெசேஜ் மாதிரி ஒன்று வந்திருக்கு. அதில் வந்து முருகர் ஃபோட்டோ போட்டு சாய்பாபா மெசேஜ் வந்திருக்கு. அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு விடை கிடைச்ச மாதிரி இருந்தது. இது பாபா டிவோட்டிஸ் எல்லாருக்குமே வந்து இது ஒரு மெசேஜ் தான். ஏன்னா நமக்கு தெரியும், பாபா வந்து நம்மளோட இஷ்ட தெய்வங்களை வந்து கும்பிடுறதுக்கு எப்பவுமே வந்து உறுதுணையாக இருப்பார். அது ஈவன் ஒரு ராமரா கூட அவர் வந்து ஒரு ராம டிவோட்டிக்கு வந்து காட்சி கொடுத்துருக்காரு. இது மாதிரி நம்ம நிறைய படிச்சிருக்கோம். சரி, இப்போது இதில் என்ன விஷயம் அப்படின்னா, சகோதரி வந்து முருகர் ஈடுபாடு அதிகமாக அதிகமாக இப்போ velmaaral வீடியோஸ் நம்ம இந்த ஒரு வருஷமாகவே நிறைய வந்துட்டுருக்கு இல்லைங்களா? நம்ம சேனல் velmaaral வீடியோஸும் அவங்க பார்த்துருக்காங்க. பா நிறைய மிராக்கிள்ஸ் எல்லாம் வந்து அவங்க பார்த்துட்டு அவங்களுக்கு பயங்கரமாக ஆர்வம் வந்துருச்சு, நம்மளும் velmaaral பாராயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. நாற்பத்தி எட்டு நாள் பாராயணம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. சகோதரிக்கு இரட்டை குழந்தைகள் வேறு இருக்குது, சின்ன பசங்க தான். ஸோ அவங்களுக்கு வந்து அது கொஞ்சம் சிரமமான விஷயம் இருந்தாலும் அவங்க பண்ணியே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போது நம்ம ஒரு பூஜை பண்ணணும், ஒரு விரதம் இருக்கணும், இல்லை பாராயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டு விதமான விஷயங்கள் நடக்கும். ஒன்று வந்து எல்லாமே நம்ம அந்த விரதத்தை பரிபூர்ணமாக முடிக்கிறதுக்காக வந்து ப்ரோக்ராம் பண்ண மாதிரி பிளான் பண்ண மாதிரி விஷயங்களாக நடக்கும். பார்த்திங்கன்னா சில பேர் sashti விரதம் ரெகுலராக இருப்பாங்க. அது பீரியட்ஸ் டேட்டாக இருந்தால் ஆக்சுவலாக வந்து பீரியட்ஸ் கூட வராது, sashti முடிஞ்சு தான் வரும். இந்த மாதிரியெல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி கோயிலுக்கு நம்ம ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னா கோயிலுக்கு போகிறக்கான எல்லா விதமான அடைப்புகளும் அதுக்கான ஹெல்ப்பும் வந்து தன்னை போல் அமையும். இதே நம்ம சில சமயம் தலைகீழாக நின்னோம் அப்படின்னா கூட சில விஷயங்கள் நம்மளால் பண்ணவே முடியாது. ஏன்னா அதுக்கான நேரம் வந்திருக்காது, அந்த அழைப்பு வந்திருக்காது அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஒரு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிகிட்டு இருந்தேன். ஜூலை மாதம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து முப்பத்தி ஒரு நாள் வரைக்கும் ஆயிடுச்சு. எனக்கு அப்போவே நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன், எனக்கு அப்போவே ஹெல்த் இஷ்யூஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ முப்பத்தி ஒரு நாள் முடிச்சுட்டு முப்பத்தி ரெண்டாவது நாள் நான் வந்து என்னால் என்ன முயன்றும் என்னால் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண முடியல. என்னோட கணக்கு வந்து நாற்பத்தி எட்டு நாள் நான் பண்ணணும். அப்போ வந்து எனக்கு மு சுத்தமாக முடியலன்னா நான் என்ன சமாதானப்படுத்திக்கிறேன்னா, ஓகே எனிவே நமக்கு பீரியட்ஸ் டேட் கிட்ட வந்துருச்சு, அதனால் பிரேக் ஆகும், நடுவில் வந்து எப்படி இருந்தாலும் பிரேக் ஆகும், அதனால் நம்ம இந்த ரெண்டு நாள் இந்த ஃபீவர்லாம் சரியானதுக்கப்புறமா பீரியட்ஸும் முடிஞ்சு முடிஞ்சிடும், அப்போ வந்து நம்ம பண்ணிக்கலாம், கன்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறேன். ஆனால் முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு இப்படி போயிட்டே இருக்குது. எனக்கு பீரியட்ஸ் வரவே இல்லை. எனக்கு ஒரே குழப்பம். இப்போது பூஜையை கன்டினியூ பண்ணதான் கன்டினியூ பண்ணால் திரும்பி பிரேக் ஆகும், டபுள் பிரேக் ஆகும். எனக்கு ஒரே குழப்பத்திலேயே விட்டுட்டேன். கடைசியில் எனக்கு எப்போ பீரியட்ஸ் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது நாள் கழித்து தான் ஐம்பதாவது நாள் வந்தது. எனக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, அந்த எனக்கு ஒரு ரெண்டு நாள் தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் அந்த ரெண்டு நாளுக்கு அப்புறம் நான் அந்த பூஜையை பண்ணியிருந்தேன் அப்படின்னா சரியாக எனக்கு நாற்பத்தி எட்டு நாள் பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா என்னோடய பீரியட்ஸ் வந்து அடுத்த நாள் வருது. இதுதான் கணக்கு. ஆனால் நான் மிஸ் பண்ணிட்டேன். எனக்கு கடவுளாக பார்த்து அந்த ஒரு இதை அமைச்சு கொடுத்துருக்காங்க, நாற்பத்தி எட்டு நாள் நீ பண்ணிரு அப்படின்னு சொல்லி. ஈவன் தொடர்ச்சியாக பண்ணுறதுக்கான வாய்ப்பு எனக்கு இருந்தது. ஆனால் நான் எடுத்த அந்த குழப்பத்தினால் குழப்பமான ஒரு முடிவுனால என்னால் பண்ண முடியல. இந்த மாதிரி சில சம்பவங்கள் ஆச்சரியமாக இருக்கும். அது எப்படி கரெக்டாக ஐம்பது நாள் கழிச்சு வருது அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி அப்சைட் டவுனாக சகோதரிக்கு வந்து பார்த்திங்கன்னா velmaaral பாராயணம் பண்ணணும் அப்படின்னு எப்போ முடிவு பண்ணாங்களோ அந்த நாற்பத்தி எட்டு நாள்லேருந்து இவங்க எப்போ ஸ்டார்ட் பண்ணாலும் பிரச்சனை. ஸ்டார்ட் பண்ணி ஒரு கொஞ்ச நாள் ஆச்சு அப்படின்னா அவங்களுக்கு தாய் மாமா இறந்துட்டாங்க, இல்லை முக்கியமாக ஒரு கல்யாணம் வருது, இந்த மாதிரி அவங்களால அப்புறம் ரெண்டு குழந்தைங்க இருக்கிறனால அதனாலையும் பிரேக்கு, அவங்களால பண்ணவே முடியல. இவங்க வந்து மனசு உடஞ்சி போயிடுறாங்க. என்னடா இது, நம்மளால் ஒரு பாராயணம் ஒரு சின்ன விரதம் கூட நம்மளால் இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இவங்களோட வாய்ஸ்லேருந்தே எனக்கு தெரிஞ்சுது இவங்க எப்படின்னா ரொம்ப ஆத்மார்த்தமான, ரொம்ப சின்சியரான ஒரு, ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப சின்சியர், எக்ஸ்ட்ரீம்லி சின்சியர் டிவோட்டி. அந்த மாதிரி இவங்களோட வாய்ஸ்லேயே எனக்கு நல்லா தெரிஞ்சுது. அடிக்கடி அழுதுட்டு தான் பேசினாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு என்னென்னா முருகர் கனவுல வரணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆசை. ஆனால் இப்படி இருக்கிறனால நம்மளால் வந்து ஒரு பாராயணமே பண்ண முடியல, தொடர்ச்சியாக நம்மளால் velmaaral படிக்க கூட முடியல, இதில் போயிட்டு நம்ம எங்கே நமக்கு முருகர் கனவுல வரப்போகிறாரு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது அன்னைக்கு ஒரு நாள் வந்து நம்ம பழனி சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதில் வந்து தம்ப்நெயிலில் நான் பழனி முருகனோட இமேஜ் வந்து போட்டிருந்திருக்கேன் போல இருக்கு. அது வந்து அந்த வீடியோ பார்த்துருக்காங்க. அன்னைக்கு நைட்டே வந்து அவங்க கனவுல அதே முருகர் ரோட்டில் ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த முருகரை ரோட்டில் சில பேர் வரைவாங்க இல்லைங்களா, சாமி இதெல்லாம் அடிக்கடி ஆஞ்சநேயர் அந்த மாதிரிலாம் வரைவாங்க. அந்த மாதிரி ஒருத்தர் வந்து வரைஞ்சிட்ருக்காரு. அப்படி கனவுல வருது. சகோதரி அதை நின்று வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க. இப்படி ஒரு கனவு வருது. இது மட்டும் இல்லை, ரொம்ப அழகாக ஒரு விஷயம் நடந்திருக்கு. இவங்க பின்னாடி ஒரு வாலிப வயசில் ஒரு பையன், நல்ல கருப்பு நிறம், ஆனால் அவ்வளோ அழகு. அது என்ன சொல்கிறது, இந்த கருப்பாக இருந்தாலும் கழையாக இருக்காங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அவ்வளோ ஒரு ரொம்ப வசீகரமான ஒரு முகம். அப்படி ஒரு பையன், நல்ல இலசு பையன். அப்போ வந்து இவங்க பின்னாடி நின்றுட்டு இவங்க தோள் பிடிச்சிட்டு பின்னாடி இருந்து எட்டி பார்க்குறாங்க. அந்த வரைஞ்சிட்ருக்கிற அந்த முருகர் அந்த வரைபடத்தையும் சகோதரியும் இவங்க எட்டி பார்க்குறாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அது யாராக இருக்கும் அப்படின்னு. அது சாட்சாத் நம்ம முருகப்பெருமான் தான். அப்போ வந்து சகோதரிக்கு இது ரொம்ப ரொம்ப அழகான கனவு. இந்த மாதிரி ஆக்சுவலாக வர்றது ரேர் தான். ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து எந்திரிச்சோனையே தெரிஞ்சிருச்சு அந்த கனவுல வந்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. அப்போ அவங்களுக்கு வந்து தோணுது, நம்ம velmaaral படிக்க படித்தாதான் கனவுல வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணிருந்தோம், நம்மளால் படிக்க முடியல, ஸோ கனவுல பார்க்கவே முடியாதுன்னு. ஆனால் ஒன்றுக்கு ரெண்டாக வித்தியாசமான முறையில் இவங்களுக்கு இந்த கனவு வந்து முருகப்பெருமான் அழகாக காட்சி கொடுத்துட்டாரு. சகோதரியோட தோளை தொட்டு அவங்க திரும்பி பார்க்குறாருன்னா எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்கள். ரொம்ப அழகான ஒரு சம்பவம் நடந்துச்சு. இவங்களுக்கு இப்படி இருக்கும்போது இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. என்னென்னா, அந்த விஷயம் வந்து ஃபுல்லாக நம்ம அவங்க கொஞ்சம் ப்ரைவசியான விஷயம், அது ஃபுல்லாக சொல்ல முடியல. ஆனால் அது வந்து முருகப்பெருமான் வந்து ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறார். ஒரு விஷயத்தை நினச்சி சகோதரி கலங்கி போகிறாங்க. நான் ரொம்ப ஜென்ரிக்காக சொல்கிறேன். ரொம்ப கலக்கமாக இருக்காங்க. ஐயையோ இது இது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா, இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்ப கலக்கமாக இருக்கிற இடத்துல ரொம்ப ரொம்ப பெக்யூலியரான ஒரு இடத்துல இருந்து அது வந்து ரெண்டு பேர் சம்மந்தப்பட்ட விஷயம். அந்த ரெண்டு பேர் சம்மந்தப்பட்ட ஒரு நோட்டு வந்து இவங்களுக்கு கிடைக்குது. அந்த ரெண்டு நோட்லேயுமே முருகப்பெருமான் இருக்காங்க. அதுவும் வந்து வள்ளி தெய்வானையோடு இருக்காங்க. அந்த இவங்க எதை நினச்சி கலங்கினாங்களோ அந்த அந்த விஷயத்துக்கு அவங்க அப்படியே வந்து பதில் கொடுத்த மாதிரி ஒரு ஒரு சம்பவம் அந்த அந்த ஃபோட்டோ இருந்திருக்கு. அப்போ வந்து அவங்களுக்கு முருகப்பெருமான் வந்து கிளியராக ஆன்சர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த விஷயமும் நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. இது என்னால் சாரி முழுசாக சொல்ல முடியல, ரொம்ப ஜென்ரிக்காக சொல்கிறேன். பட் அவங்க சொல்கிறாங்க, velmaaral படிக்க படித்தாதான் இதெல்லாம் நடக்கணும் இல்லை, நம்ம படிக்க ஆசைப்படுறோம், ஆனாலும் அது விஷயங்கள் சில சமயம் நம்ம நடக்காது. ஆனால் அதுக்காக கடவுளோட கருணை நமக்கு இல்லாமல் இல்லை, எனக்கு இந்த விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு ஒரு செய்தி, அதாவது நமக்கு ஒரு மெசேஜ் இதுலேருந்து கிடச்சிருக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு நம்ம விரதம் இருக்கும்போது தடங்கல்கள் வரும், கோயிலுக்கு போக முடியாது, சில சமயம் நம்ம வந்து தலைகளாக நின்னாலும் அந்த விஷயம் நடக்கவே நடக்காது. அப்படிங்கும்போது கடவுளோட கருணை இல்லாமல் கிடையாது. அந்த சமயத்தில் நாம் அந்த மொமெண்ட்டில் சில இடத்துல இருக்க வேண்டியதாக இருக்கலாம், இல்லை இல்லாமல் இருக்க வேண்டியதாக இருக்கலாம். அதற்காக சில விஷயங்கள் நடக்காது. அதையெல்லாம் நமக்கு புரிஞ்சுக்கிற சக்தி நமக்கு கிடையவே கிடையாது. அது நம்மளுடைய நம்மை படைத்த அந்த கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் அதை ஃபோ அந்த சில சமயம் அந்த ஃப்ளோவில் அப்படியே விட்டுறணும். போகிற போக்கில் நம்ம விட்டுட்டு எதெல்லாம் நமக்கு நடக்குதோ அதுதான் நமக்கானது அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கணும். இதுக்காக கடவுளுக்கு நம்ம மேலே கருணை இல்லை, அப்போ வந்து முருகனுக்கு என்ன பிடிக்கலையா? ஏன்னா நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நாற்பத்தி எட்டு நாள் வேல்மாறல நாற்பத்தி ஏழு நாள் முடித்து நாற்பத்தி எட்டாவது நாள் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்து அந்த விரதத்தை முடிக்க முடியாதவங்க கூட இருக்காங்க. அது மாதிரி அப்போ என்னென்னா, அப்போ நமக்கு பிடிக்கலையா, முருகப்பெருமான் நமக்கு பிடிக்கலையா அப்படின்னுலாம் நினச்சிக்கவே கூடாது. ஏன்னா நாற்பத்தி ஏழு நாள் விரதம் எடுக்கிறதும் வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அதற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அது சகோதரியோட சம்பவங்கள் ஒரு எடுத்துக்காட்டு. அதே மாதிரி நான் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தேன். இவங்களுக்கு இன்னொரு சம்பவம் நடந்தது. அது வந்து இது தெய்வ செயலாக தான் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம் வந்து அவங்களுக்கு நடந்தது. அது என்னென்னு இப்போ சொல்கிறேன். இவங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இவங்க காரில் ஃபேமிலியாக போயிட்டு வந்திருக்காங்க. ஒரு டிரைவர் வச்சுட்டு தான் போயிட்டு வந்திருக்காங்க. இவங்களுக்கு ரெண்டு குழந்தை சொல்லியிருக்கேன். ஸோ இவங்க இவங்க ஹஸ்பண்ட் நாலு பேர் ப்ளஸ் டிரைவர் அஞ்சு பேர் போயிருக்காங்க. என்னென்னா இவங்க ஒரு இடத்துக்கு போயிட்டு வரும்போது அப்போது ஒரு சாய்பாபா கோயில் வந்து கிராஸ் பண்ணி வந்திருக்காங்க. அப்போ இவங்க வேண்டிட்டு மனசார வேண்டிட்டு அப்படியே ஆன் the வேல வேண்டிட்டு வந்திருக்காங்க. அதை இவங்க வேண்டி கொஞ்ச நேரத்துலேயே வந்து கார் வந்து மிகப்பெரிய ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது. கார் அவங்க சொல்கிறாங்க அப்பளமாக சுக்குநூறாக நொறுங்கி போச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சம் அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஆக்சிடெண்ட் நடந்தால் அதில் இருந்த அஞ்சு பேருக்கும் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கே ஒரு கற்பனை கண்டிப்பாக ஓடும். அன்பிலீவபிளி இவங்க நாலு பேருக்கும் ஒரு சொட்டு ரத்த காயங்கூட, ஒரு சின்ன சாறு காயம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி ஒரு சின்ன காயம் கூட இல்லை. இவங்க ஹஸ்பண்ட் மட்டும்தான் தலையில் லைட்டாக நெத்தியில் வீங்கிருந்துச்சு, லைட்டாக இடிச்சிட்டு அப்படி அந்த மாதிரி சொன்னாங்க. நம்ப மாட்டீங்க, அந்த இவங்களுக்கு ஆறு மாத குழந்த, அதில் ஒரு குழந்தை வந்து இதில் ஒரு கரும்பு கரும்பு காட்டில் போய் விழுந்திருக்கு. அந்த சம்பவம் பார்த்துட்டு பக்கத்தில் இருந்தவங்க அந்த குழந்தைய கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. எதுவுமே ஆகாமல் அப்படியே பூ போல் அந்த குழந்தை இருந்திருக்கு. இவங்க யாருக்கும் எதுவுமே ஆகலை. ஆனால் துர்திருஷ்டவசமாக அந்த டிரைவர் வந்து இறந்துட்டார். அவருடைய பூமியில் இருக்க வேண்டிய டைம் அதோட முடிஞ்சு போச்சு. ஆனால் இவங்களுக்கு வந்து எது நாலு பேருக்கும் எதுவுமே ஆகலை.
இது வந்து அப்சல்யூட்லி கண்டிப்பாக இது தெய்வ செயலாக மட்டும்தான் இருக்க முடியும் அப்படிங்கிறது நிரூபணமாகுது. ஏன்னா அந்த காரோட நிலமையில இவங்க இவங்க பொழைச்சது அப்படிங்கிறது உண்மையாகவே மிகப்பெரிய ஒரு மிராக்கல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து லைஃப்பில் மறக்க முடியாத விஷயங்கள். சகோதரி ரொம்ப ஃபீல் பண்ணுறது அந்த டிரைவருக்காக, கூட வந்து அந்த உயிர் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப கில்ட்டாக வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதுக்கான விளக்கத்தையும் நான் வந்து அவங்களுக்கு கொடுத்தேன். கண்டிப்பாக வந்து அது தடுக்க முடியாத ஒரு நிகழ்வாக இருந்திருக்கலாம், அவருக்கு அது விதிக்கப்பட்டது அப்படி தான் தெரியுது. ஸோ மேபி இவங்களோட இவங்களுக்கு வந்து ஜஸ்ட் அதில் தப்பிச்சிருந்தா இவங்களுக்கு எதுவுமே இல்லாமல் ஒரு மெமரியாக போயிருக்கும். பட் அவங்களுக்கு ஒரு வடுவாக அவங்க அவங்களுக்கு வந்து அந்த சம்பவம் நடந்துருச்சு. சகோதரிக்கு வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு அந்த கில்ட் ஃபீல் வந்து இதனால் அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இது கூட ஒரு வகையான கர்மா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த சம்பவம் இந்த இதை பற்றி உங்களோட கருத்துக்களை வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். நம்ம என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கன்டினியூ பண்ணலாம். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் போட்டுக்கோங்க. உங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பற்றி எடுத்து சொல்லுங்கள். இன்னும் வந்து எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறதும் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.